அதிலும் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தால் வெற்றிலை மாலை சாத்தியோ, இல்லை வெண்ணெய் சாத்தியோ, இல்லை செந்தூரம் சாத்தியோ, இல்லை துளசி மாலை போட்டோ நீங்கள் ஐமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தால் நம்முடைய துன்பங்களுக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். ரொம்ப அழகா ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பூர்வ கபிமுகே சகல சத்ரு சம்ஹாரணாய ஸ்ரீ ராமதூதாய ஸ்வாகா. இது ஒரு முகத்துக்கு. இன்னொரு முகத்துக்கு ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய தஷ்ணமுகே கராழவதனாய நரசிம்ஹாய சகல பூத பிரேத பிரமதனாய ஸ்வாகா. இது இன்னொரு முகத்துக்கு. இன்னொரு முகத்துக்கு ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பச்சிம முகே கருடாய சகல விஷகரணாய ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பச்சிமமுகே கருடாய சகல விஷகரணாய ஸ்வாகா. இது வந்து மிக அழகாக மூன்றாவது ஒரு முகத்துக்கு. நாலாவது ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய ஊர்த்துவமுகே ஹயகிரீவாய சகல ஜன வசீகரணாய ஸ்ரீராமதூதாய ஸ்வாகா. இன்னொரு முகத்துக்கு ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உத்தரமுகே ஆதிவராகாய சகல சம்பத்கராய ஸ்வாகா. இது ஐ முகத்துக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை காலையில் எழுந்து குளிச்சு முடிச்ச கையோட நீங்க அனுமனுடைய செந்தூரத்தை இந்த நெத்தியில் அழகாக பூசிக்கொண்டு இந்த ஐமுக ஆஞ்சநேயருடைய மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க எந்த காரியத்தை தொடங்கினாலும் அன்றைக்கு நாள் முழுதும் நீங்க மகிழ்ச்சியா இருக்கலாம். காரிய தடை இல்லாமல் வெற்றியை நீங்கள் நிச்சயமாக என்ன செய்யலாம், பெறலாம்.